வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். மாநில தலைமைச் செயலர்கள் பங்கேற்கும் தேசிய அளவிலான மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். மகளிர் வளர்ச்சியிலிருந்து மகளிர் தலைமையிலான வளர்ச்சிக்கு மாற்றத்தை ஏற்படுத்த அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். சென்னையைப் போன்று திருநெல்வேலி நகரப் பகுதியிலும் வெள்ள பாதிப்பை தடுக்க அனைத்து கால்வாய்களும் ஆண்டுதோறும் இனி தூர்வாரப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் அந்தமான் அருகே அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாகக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய மகளிர் இளையோர் ஹாக்கி கோப்பைக்கான அரையிறுதியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். மாநில தலைமைச் செயலர்கள் பங்கேற்கும் தேசிய அளவிலான மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். வளர்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளை விரைவுபடுத்தும் வகையிலும் மத்திய மாநில அரசுகளுக்கிடையே ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்தும் வகையிலும் இந்த மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஹிமாச்சல பிரதேச மாநிலம் தரம்சலாவில் முதல் மாநாடு நடைபெற்றது. கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் புதுதில்லியில் இரண்டாவது மாநாடு நடைபெற்றது. இன்று நடைபெறவுள்ள மாநாட்டில் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் தலைமைச் செயலாளர்கள், பல்வேறு துறைகளின் நிபுணர்கள் கலந்து கொள்ள இருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். தொழில் முனைவோரை ஊக்குவித்தல், வேலைவாய்ப்பு, திறன் மேம்பாடு, மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் கடைபிடிக்கப்படும் சிறந்த நடைமுறைகளை மற்ற மாநிலங்களில் அறிமுகப்படுத்துதல் ஆகியவை தொடர்பாக இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட உள்ளது. உற்பத்தி, சேவை, பண்ணைசாரா கிராமப்புற பணிகள், நகர்ப்புற மேம்பாடு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உள்ளிட்டவை தொடர்பாகவும் தீவிரமாக இந்த மாநாட்டில் விவாதம் நடைபெறவுள்ளதாக எமது செய்தியாளர் மேலும் தெரிவிக்கிறார். மகளிர் வளர்ச்சியிலிருந்து மகளிர் தலைமையிலான வளர்ச்சிக்கு மாற்றத்தை ஏற்படுத்த அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று வளர்ச்சியடைந்த பாரதத்திற்கான பெண் தலைவர்கள் என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கை தொடங்கி வைத்து பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்து இருபது கல்வியின் ஒவ்வொரு நிலையிலும் பெண்களுக்கு எவ்வாறு அதிகாரம் அளிக்கிறது என்பதை விளக்கிப் பேசினார். முடிவெடுப்பதில் பெண்களின் பங்கேற்பு மற்றும் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் அவர்களுக்கு உள்ள சுதந்திரம் ஆகியவற்றை நோக்கமாகக் கொண்ட இந்திய மாதிரியை உருவாக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். பெண்கள் அதிகாரம் பெறுவது வலிமைக்கான உந்து சக்தியாக இருக்கும் என்றும் அவர்கள் நம்பிக்கையின் வெளிப்பாடாக உள்ளனர் என்றும் அவர் தெரிவித்தார். பெண்களை மரியாதையுடன் நடத்துவது இந்திய நாகரிகத்தின் ஒரு பகுதியாகவே உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். சென்னையைப் போன்று திருநெல்வேலி நகரப் பகுதியிலும் வெள்ள பாதிப்பை தடுக்க அனைத்து கால்வாய்களும் ஆண்டுதோறும் இனி தூர்வாரப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார்.
மாவட்டத்தில் கடந்த இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளை அமைச்சர் நேற்று அதிகாரிகளுடன் சென்று பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நெல்லை சந்திப்பு பேருந்து நிலையம் அருகே மழை வெள்ள பாதிப்புக்கு காரணமாக உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றப்படும் என்று கூறினார். ஆக்கிரமிப்பு கட்டிடங்களால் மழைநீர் ஆற்றுக்கு செல்வது தடைப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். மழையால் பாதிக்கப்பட்ட மக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். திருநெல்வேலியில் இரண்டாவது ஆண்டாக இந்த ஆண்டும் பலத்த மழை பெய்துள்ளதால் வெள்ள பாதிப்பை தவிர்க்க அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தெற்கு அந்தமான் கடல் பகுதியில் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவக்கூடும் என்றும் இது அடுத்த இருபத்து நான்கு மணி நேரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வுப் பகுதியாக உருவாகக்கூடும் என்றும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது மேற்கு வடமேற்கு திசையில் தமிழக கடலோரப் பகுதியை நோக்கி நகரக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வுப் பகுதி மேற்கு திசையில் நகர்ந்து படிப்படியாக வலுவிழக்கக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று பரவலாக மழை பெய்தது. இதன் காரணமாக பல மாவட்டங்களில் நெல், கம்பு, சோளம் உள்ளிட்ட பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் செம்பரம்பாக்கம் ஏரிக்கு நீர்வரத்து அதிகரித்ததாலும் ஏரி நிரம்பும் நிலையில் உள்ளதாலும் நேற்று ஏரியிலிருந்து உபரி நீர் திறந்துவிடப்பட்டது. இதையடுத்து அடையாறு ஆற்றின் கரையோரம் சைதாப்பேட்டையில் உள்ள தாழ்வான பகுதிகளை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வடகிழக்கு பருவமழை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவும் இதன் காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரி முழு அளவில் நிரம்பத் தொடங்கியுள்ளதாக கூறினார். இருபத்து நான்கு அடி உயரம் உள்ள அந்த ஏரியில் தற்போது இருபத்து மூன்று புள்ளி நான்கு எட்டு அடி வரை தண்ணீர் உள்ளதாலும் அடுத்த இரண்டு முதல் மூன்று நாட்கள் மழை பெய்யும் என்பதாலும் உபரி நீர் அடையாறு ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளதாக கூறினார். தென்காசி மாவட்டத்தில் கனமழை பெய்து வரும் நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் Thiru K K S S R Ramachandran பார்வையிட்டு ஆய்வு செய்தார். ஆலங்குளம், தொட்டியான்குளம், தென்காசி சிற்றாறு பாலம், குற்றாலம் பிரதான அருவி, செங்கோட்டை அருகே உள்ள தஞ்சாவூர் குளம் உள்ளிட்ட இடங்களை அமைச்சர் பார்வையிட்டார். இந்நிலையில் கனமழை காரணமாக உதகை மேட்டுப்பாளையம் மற்றும் உதகை குன்னூர் இடையேயான மலை ரயில் சேவை இன்றும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. நீலகிரி மாவட்டம் முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக கடும் பனிமூட்டத்துடன் சாரல் மழை பெய்து வந்த நிலையில் நீலகிரி மாவட்டத்திற்கு கனமழை எச்சரிக்கை உள்ளதால் நேற்று மற்றும் இன்று உதகை மேட்டுப்பாளையம் மற்றும் உதகை குன்னூர் இடையேயான மலை ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மழைக்காலங்களில் மலை ரயில் பாதையில் மண் சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மலை ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் கனமழை காரணமாக ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ஏக்கரில் பயிரிடப்பட்டிருந்த மக்காச்சோள பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் விடிய விடிய கனமழை பெய்ததால் தாமிரபரணி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக தாழ்வான பகுதிகளில் வசிப்போர் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் மூன்றாவது நாளாக இரவு முழுவதும் விடிய விடிய மழை பெய்து வருகிறது. இந்த தொடர் மழையின் காரணமாக தாமிரபரணி ஆற்றில் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. தாமிரபரணி ஆற்றில் தூத்துக்குடி மருதூர் அணைக்கட்டிலிருந்து சுமார் எழுபத்தி ஐந்தாயிரம் கன அடி நீர் திறந்து விடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூருக்கு போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. கோவில்பட்டி, விளாத்திக்குளம், எட்டயபுரம் மற்றும் ஏரல், ஸ்ரீவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளில் இருபத்தி மூன்று நிவாரண முகாம்களில் சுமார் எண்ணூறு பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று மாலை வரை தூத்துக்குடி மாவட்டத்தில் நூறு வீடுகள் பகுதி அளவிலும் இரண்டு வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. இந்த தொடர் மழை காரணமாக தூத்துக்குடி மாநகரில் பல்வேறு பகுதிகளில் குடியிருப்புகளை மழைநீரால் சூழ்ந்துள்ளது. குடியிருப்புகளுக்கு உள்ளேயும் மழைநீர் சென்றுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்கள் இரவு முழுவதும் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லட்சுமணன்.
இருவரிச் செய்திகள். சிரியாவில் அதிகார மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஆண்டனி பிளிங்கன் அண்டை நாடான ஈராக் சென்றுள்ளார். தேசிய எரிசக்தி பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு இன்று புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர், மத்திய அமைச்சர் திரு மனோகர்லால் கட்டார் உள்ளிட்டோர் கலந்து கொள்கிறார்கள். சத்தீஸ்கர் மாநிலத்தில் இன்று நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பங்கேற்கிறார். ராஜஸ்தானில் பிஜேபி அரசு பொறுப்பேற்று இன்றுடன் ஓராண்டு நிறைவு பெறுவதை முன்னிட்டு பல்வேறு வளர்ச்சித் திட்டங்கள் தொடங்கப்படுகின்றன. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே உள்ள வெலிங்டன் நீர்த்தேக்கத்திலிருந்து பாசனத்திற்காக இன்று முதல் நூற்று இருபது நாட்களுக்கு தண்ணீர் திறந்துவிட மாநில அரசு உத்தரவிட்டுள்ளது. தருமபுரி மாவட்டத்தில் உள்ள அனைத்து கிராமங்களிலும் கால்நடைகளுக்கு வரும் திங்கட்கிழமை முதல் அடுத்த மாதம் ஐந்தாம் தேதி வரை கோமாரி நோய் தடுப்பூசி இலவசமாக போடப்பட உள்ளதாக மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. முல்லைப் பெரியாறு அணைக்கு கட்டுமானப் பொருட்கள் கொண்டு செல்ல கேரள வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளதாக தேனி மாவட்ட ஆட்சியர் திருமதி ஷஜீவனா தெரிவித்துள்ளார். சென்னை குடிநீர் வாரியம் சார்பில் பதினைந்து பகுதி அலுவலகங்களில் இன்று பொதுமக்களிடம் குறைகேட்பு கூட்டங்கள் நடைபெறவுள்ளன. சென்னையில் இன்று நடைபெற இருந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மழை காரணமாக ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி ராஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய மகளிர் இளையோர் ஹாக்கி கோப்பைக்கான அரையிறுதியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. ஓமன் தலைநகர் மஸ்கட்டில் நடைபெறவுள்ள இந்த போட்டி இந்திய நேரப்படி இன்று மாலை ஆறு மணிக்கு தொடங்குகிறது. இரவு மணி எட்டு முப்பதுக்கு நடைபெறும் மற்றொரு அரையிறுதியில் சீனா தென்கொரியாவை சந்திக்கிறது. இந்தியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் சற்று முன்வரை விக்கெட் இழப்பின்றி இருபத்து நான்கு ரன் எடுத்துள்ளது. பிரிஸ்பேனில் இன்று காலை தொடங்கிய இப்போட்டியில் டாஸ் வென்ற இந்தியா முதலில் பந்து வீச தீர்மானித்தது. ஹாங்காங்கில் நடைபெறும் உலக ஸ்குவாஷ் குழு சாம்பியன் போட்டியில் இந்திய ஆடவர் அணி ஐந்தாவது இடத்திற்கான போட்டியில் இன்று சீனாவை எதிர்கொள்கிறது. I S L கால்பந்து போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் ஜம்ஷெட்பூர் அணி இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் பஞ்சாப் அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள போட்டிகளில் பெங்களூரு கோவா அணியையும் முகமதன் அணி கேரள அணியையும் எதிர்கொள்கின்றன.
புரோ கபடி லீக் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் புனே அணி ஐம்பத்து ஆறு பதினெட்டு என்ற புள்ளிக்கணக்கில் பெங்களூரு அணியை வென்றது. மற்றொரு போட்டியில் பாட்னா அணி நாற்பத்தி இரண்டு முப்பத்தி எட்டு என்ற புள்ளிக்கணக்கில் தமிழ்நாடு அணியை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மாநில தலைமைச் செயலர்கள் பங்கேற்கும் தேசிய அளவிலான மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். மகளிர் வளர்ச்சியிலிருந்து மகளிர் தலைமையிலான வளர்ச்சிக்கு மாற்றத்தை ஏற்படுத்த அரசு உறுதிபூண்டுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் தெரிவித்துள்ளார். சென்னையைப் போன்று திருநெல்வேலி நகரப் பகுதியிலும் வெள்ள பாதிப்பை தடுக்க அனைத்து கால்வாய்களும் ஆண்டுதோறும் இனி தூர்வாரப்படும் என்று நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் அந்தமான் அருகே அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வுப்பகுதி உருவாகக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஆசிய மகளிர் இளையோர் ஹாக்கிக் கோப்பைக்கான அரையிறுதியில் இந்தியா இன்று ஜப்பானை எதிர்கொள்கிறது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.